நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக காய் இருக்குது. அது எல்லா காயும் இப்போ பறிச்சுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, ஒரு 1/4 கிலோ போல் தான் இருக்கும், அதை பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய் தான் இப்போ இருக்குது. அடுத்து வந்து செடி சின்ன சின்ன செடியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 1 மந்த்தில் எல்லா செடியும் காய் வைக்க ஆரம்பிச்சிரும். 2 கத்திரிக்காயும் பறிச்சுட்டு அடுத்து கொஞ்சம் கொத்தரங்காய் இருக்குது, அதையும் பறிச்சிடுறேன். கொத்தரங்காய் செடி வந்து ஒரு 5-6 செடி தான் இருக்குது, இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. கொத்தரங்காயை பறிச்சுட்டு அடுத்து தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சிட்டு இருக்கேன். தக்காளி வந்து எல்லாம் மீடியம் சைஸில் தான் இருக்குது. நல்லா பழுத்ததாக ரெட்டிஸாக இருக்கிறத மட்டும் இப்போ பறிச்சுக்கிறேன். தக்காளி வந்து ஒரு 3/4 கிலோ தக்காளி இருக்கும். அடுத்தது பீட்ரூட் கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். ஒரு 5 கிழங்கு தான் பறிக்க போகிறேன் பொரியலுக்காக. பீட்ரூட்டுமே ஒரு 800 கிராமுக்கு மேலே இருக்கும், ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் சைஸில் இருக்குது பீட்ரூட்டு. அடுத்து கொஞ்சம் பாலக்கீரையும் கட் பண்ணிக்கிறேன் பொரியலுக்கு. இதிலிருந்து பாலக்கீரை நிறைய டைம் கட் பண்ணி எடுத்திருக்கேன் மசியல் பொரியல்லாம் செய்யறதுக்காக. அவ்வளோதாங்க, இருந்த காய்கறியெல்லாம் பறிச்சாச்சு.
Hi Friends, நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வெண்டைக்காய் அந்த லைனில் இருக்குது, அதை பறிச்சிருக்கேன். அடுத்து வந்து கொத்தரங்காய் பறிச்சுக்கலாம். இந்த செடியில் பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு கொத்தரங்காய். நல்ல ஹைட்டாக வந்திருக்கு இந்த செடி. கொத்தரங்காய் செடி 4 செடி தாங்க இருக்கு, ஆனால் நிறைய காய் கொடுக்குது. கொத்தரங்காய் இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டேன் இந்த லைன்ல. அடுத்து வெண்டைக்காய் இருக்கு அந்த லைன்லயே, அப்படியே லைன் லைனாக பறிச்சுட்டு போயிடலாம். அடுத்து இந்த செடியில ஒரே ஒரு தக்காளி இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த செடியில கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் இருக்கு. அந்த லைட் கிரீன்ல இருக்கும்ல அந்த கத்திரிக்காய் தான், அதை பறிச்சிருக்கேன். அடுத்து பாருங்க கொத்தரங்காய். கொத்தரங்காய் பார்க்கவே அழகா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அடுத்து வந்து இந்த லைன்ல இந்த வயலட் கலர் கத்திரிக்காய் ஒரு 2 இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். இது பாருங்க இந்த லைன்ல இருக்கிற ரெண்டாவது செடி கொத்தரங்காய். காய் கொஞ்சம் சின்னதா இருக்கு இந்த செடியில. அடுத்து தக்காளி கொஞ்சம் இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். ஈவினிங் கொஞ்சம் வெண்டைக்காய் அந்த செடியில இருந்து பறிச்சு வச்சிருக்கேன், இந்த பிளேட்ல வச்சிருக்கேன் பாருங்க. அப்புறம் இந்த சம்மர்ல இருந்து மாடித்தோட்ட செடிகளை பாதுகாக்கிறதுக்கு மேல் பகுதியில கொஞ்சம் காஞ்ச இலை தலையெல்லாம் போட்டு வைக்கலாம்.
Hi Friends, வாங்க இன்னைக்கு நம்ம மாடியில் இருக்கிற காயெல்லாம் பறிச்சிடலாம். அவரைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இது வந்து செடி அவரை. இந்த லைனில் ஒரு 12-13 கேனில் செடி அவரை தான் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா தான் காய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பூ வச்சுதுங்க, ஆனால் என்னவோ தெரியல பூவில் நிறைய கொட்டிடுச்சு, கீழே எல்லாம் கொட்டி கிடக்கு பாருங்க. அப்புறம் நிறைய பூவும் வச்சிருக்கு இப்போ புதுசாக. இப்போ வந்து இருந்த அவரைக்காய் எல்லாத்தையும் பறிச்சிட்டேன். வெள்ளை வெள்ளையா அழகா இருக்கு பாருங்க பூ பார்க்கவே. அடுத்து கொஞ்சம் தக்காளி இருக்கு, அதையும் பறிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு 3/4 கிலோ அவரைக்காய் இருக்கும், ஒரு 1/4 கிலோ தக்காளி இருக்கும், கொஞ்சமாக வெண்டைக்காய், பாலக்கீரை, புதினா, இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறேன். தக்காளி கொஞ்சமாக தான் இருக்குது, அதை பறிச்சுட்டு கூடவே கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்தது, அதையும் பறித்து வச்சுட்டேன். அடுத்து வந்து பாலக்கீரை இருக்குது. பாலக்கீரை கட் பண்ண கட் பண்ண திரும்ப தழைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. அதுலேருந்து இப்போ கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து புதினா கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு சட்னிக்கு, அதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்.
Hi Friends, நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் காய் இருக்குது, அதை பறிச்சுட்டு போயிடலாம். என்னென்ன காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் கொத்தரங்காய் இருந்துச்சு ஒரு செடியில், அதை பறிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து பச்சை வெண்டைக்காய் தான் இது. ஏற்கனவே வந்து நாட்டு வெண்டைக்காய் நிறைய போட்டிருந்தேன் மாடி தோட்டத்தில். அது வந்து கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கிறதுனால பசங்க அவ்வளோவா விரும்பலை, பச்சை வெண்டைக்காய் தான் கேட்டாங்க. அதனால் இப்போ வந்து பச்சை வெண்டைக்காய் தான் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. வெண்டைக்காயும் கொத்தரங்காயும் மாற்றி மாற்றி அடுத்தடுத்த லைனில் இருக்குது, அதை எல்லாத்தையும் பறிச்சிட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய க்ரோ பேக்கில் இப்போ 27 நாள் ஆகுது வெந்தயக்கீரை விதைச்சு. இது பாருங்க, சூப்பராக இப்போ கரெக்டாக பறிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம். வெந்தயக்கீரை மசியல் செய்யறதுக்கு தான் அதை பறிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 2 கட்டு ஆகிற மாதிரி பறிச்சுக்கலாம். அடுத்தது வந்து பீட்ரூட் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இது வந்து ஒரு 600 கிராம் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்திலேருந்து ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச பீட்ரூட்டு, கொத்தரங்காய், வெண்டைக்காய், வெந்தயக்கீரை எல்லாத்தையும் அறுவடை பண்ணியிருக்கேன்.